வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜனவரி இருபத்தி நாலு மனம் ஒரு பொக்கிஷம் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலர்களை குறிப்பிடுகிறார். முன்னோர்கள் செய்த வினை பதிவு உன் வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவு அனைத்தும் உண்டு. பின்னே நீ செய்வினைக்கு புலனைந்தும் இயக்கி பெற்ற பழக்க பதிவும் உண்டு என மூன்று வகையாக நாம் செய்கிற அத்துணை செயல்களும் நம்முடைய உடல் செல்களிலே, மூளை செல்களிலே, வித்திலே பதிவேற்றம் நடக்கிறது. எனவே கருத்தோடு செயலாற்றுங்கள் என்று நமக்கு கட்டளையிடுகிறார் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். மனம் என்பது என்ன என்று கேட்டால், மனம் என்பது இவ்வகை பதிவேற்றங்கள் திரும்ப திரும்ப எழுச்சி பெறுகிற மலர்கிற ஒன்றுதான் மனம் என்று கருதப்படுகிறது. அந்த பதிவேற்றம் நடக்கிறதா என்றால் அது நடக்கிறது என்பது விஞ்ஞான உண்மை. இது குறித்து பின்னர் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுவோம். இப்போது மனம் ஒரு பொக்கிஷம் என்று அருள் தந்தை அவர்கள் குறிப்பிடுவது ஏனென்றால், மனதில் எண்ணம், சொல், செயலால் ஏதேனும் பதிவேற்றம் நடந்துவிட்டால் அது மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்தே தீரும். அது மட்டுமல்ல, அந்த எண்ணமோ சொல்லோ செயலோ செயலுக்கு ஏற்ற அந்த எண்ணத்திற்கேற்ற சொல்லுக்கு ஏற்ற விளைவை திரும்ப நமக்கு கொண்டு வந்தே தீரும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். எனவே எப்போதும் எண்ணம், சொல், செயலால் எவருக்கும் யாருக்கும் நன்மையே செய்ய நாட்டமாயிரு என்று சொல்லுகிறார். தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ ஊறு விளைவிக்காத வகையில் உன் செயல்களை ஆற்றி மனதின் மகிமையை உணர்ந்து செயலாற்றுங்கள் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிற அந்த செய்தியினை இன்றைக்கு உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.